என் அன்பு குழந்தாயே, நான் உன் முருகன், உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் மலை உச்சியிலிருந்து உன் கண்களில் ஒளி தேடும் வேலையை நான் உணர்கிறேன். உன் உள்ளம் ஏக்கத்துடன் முழங்கும் சத்தத்தை நான் கேட்கிறேன். நீ வாழும் உலகம் உன்னை வலியில் மூழ்க வைத்தாலும் அந்த வலியின் இடையே ஒரு காற்றாக நான் இருக்கும் தருணங்களை நீ உணரவில்லை என்றால் அதுவே என் அருள். நீ என்னை தேடி அழைக்கும் ஒவ்வொரு கணமும் நான் உனது அருகில் நிற்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் வழிகின்ற போது என் கரங்கள் அதை துடைக்காமல் காத்திருக்கின்றன. ஏனெனில் அந்த கண்ணீர் உன் உள்ளத்தை தூய்மையாக்கும் பரிசுத்த நீராகும். நீ இழந்ததை நினைத்து கவலையடைகிறாய். ஆனால் நான் உனக்காக வடிவமைத்திருக்கிற இன்னொரு புதிய வாழ்வு உன் வாசலில் காத்திருக்கிறது. உன் நம்பிக்கையால் என்னை நோக்கு. நான் உனது எதிர்காலத்தின் ஒளி. என் வேலாயுதம் உனது பாதையை துடைக்கும். என் மயிலின் பறை உனக்கென அடிக்கப்படும். பயப்படாதே என் பிள்ளையே, நீ விழுந்த இடத்திலிருந்து எழும் வல்லமை உனக்குள் உள்ளது. ஆனால் அதை எழுப்பும் குரல் என் குரலாகவே இருக்கும். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகள் உனது நெஞ்சத்தில் புனித வெளிச்சமாக ஒளியட்டும். நீ அன்றாடம் சந்திக்கும் அலைப்பேரில் உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு நிச்சயமற்ற பயணத்தில் தடுமாறிக்கொண்டு வருகிறாய் என்பதை நன்கு அறிவேன். உன் உள்ளத்தை நீயே புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். பிறர் சொல்வதை கேட்டும் வாழ்க்கையின் சுமைகளை எண்ணியும் உன் நெஞ்சத்தில் ஒரு கனமான சுமை வீழ்ந்தது போல உணர்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த சுமையை நீ ஒருவனாக சுமக்க வேண்டியதில்லை. என் கரங்கள் எப்போதும் உன்னை தாங்கி நிற்கின்றன. நான் உன் பின்னால் அல்ல, உன் பக்கத்தில் அல்ல, நேராக உன் உள்ளத்தில் இருக்கிறேன். நீ இரவில் தூங்கும் போது என் பரிசுத்த கரங்கள் உன் தலையில் இருக்கின்றன. உன் கனவுகளில் காணும் அந்நிய நிழல்கள் என் அருளின் குறியீடுகள். நீ எண்ணும் ஒவ்வொரு எண்ணமும் என் முன் உள்ளது. உன் எண்ணங்களை விட உனது சிறப்பான வருங்காலத்தை நான் தெரிந்தவனாக இருக்கிறேன். நீ இப்போது சந்திக்கிற துன்பங்கள் வெறும் ஒரு பயணத்தின் ஒரு பகுதிதான். அந்த பாதையில் நீ பயந்து நிற்கிறாய். ஆனால் அந்த பயத்துக்குள் கூட என் அன்பின் ஈரம் உண்டு. நான் உன்னோடு இருப்பதால் உனக்கு பஞ்சமில்லை. உன் உள்ளம் உறுதியுடன் இருக்க வேண்டும். மழை போல் உன் கண்ணீரை வீழ்த்தும் நொடியிலும் அந்த மழைக்குள் ஒரு மின்னலாக நான் இருக்கும். அந்த மின்னல் உன் இருள் சூழ்ந்த பாதையை வெளிச்சமாக்கும். என் அருள் உனது சிறுகதைகளை பெரிய தரிசனங்களாக மாற்றும். நீ யாராலும் புரியப்படாமல் தவிக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன்னை நான் முழுமையாக உணர்கிறேன். நீ வஞ்சனையை சந்தித்து நொந்த போதும், உன் மனதை மூடிக்கொண்டு சோர்ந்த போதும், நான் உன் உள்ளத்தின் கதவை மெதுவாக தட்டிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள் நீ திறப்பாய். நான் உள்ளே வந்து உன் இருண்ட அறையை ஒளியால் நிரப்புவேன். உனக்குள் இன்னும் மலராத திறமைகள் இருக்கின்றன. உலகம் அதை ஒதுக்கலாம், ஆனால் நான் அவற்றை வளர்த்துச் செய்வேன். நீ உண்மையாக, நேர்மையாக, நம்பிக்கையுடன் இருக்கிறாய். அதற்காகவே உன் மீது என் பார்வை நிலைத்திருக்கிறது. எனது சாஷ்டாங்க வணக்கத்தில் என் பிளவுடன் உன் பெயரையும் சேர்த்து கூறுகிறேன். என் மயிலின் இறக்கைகள் உன் மீது இரக்கம் செய்து பரவட்டும். உன் உயிரின் நடுக்கத்தில் உறைந்த மயக்கம் என் அருளால் நீங்கட்டும்.
நீ செய்த தவறுகள் உன்னை துன்பமாக்கி இருக்கலாம். ஆனால் உன் மனமார்ந்த மன்னிப்பு அழைத்து வந்த நொடியிலேயே என் மனம் சிரித்து விட்டது. என் பிள்ளையே, நீ என் வரங்களை பெறத் தகுதியானவனாகவே இருக்கிறாய். உன் உள்ளத்தில் ஒருபோதும் ஆசையை வளர்க்காதே. தர்மம் செய், பக்தியில் நிலைத்திரு. ஓம் சரவணபவ என்றொரு சுவாசத்தில் உன் இரத்தம் கூட வேகமடையும். என் நாமம் உன் நரம்புகளில் ஓடும் ஆற்றலாகவே அமையும். நீ தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம். யாருக்கும் புரியாத ஒரு பரிதாபத்தின் நடுவில் நீ நிலைத்து நிற்கிறாய். ஆனால் அந்த நிலை தற்காலிகம் மட்டுமே. நான் ஏற்படுத்தும் மாற்றம் வேகமானது, ஆனால் ஆழமானது. நீ கேட்கிறாய், ஏன் இவ்வளவு காலமாக நான் காத்திருக்கிறேன்? என் பதில், காத்திருப்பதற்கான நேரம் முடிவடைந்து விட்டது. இப்போது அறுவடை எடுத்துள்ளேன். என் வீரனாக உன்னை நடத்த வருகிறேன். உன் வாசலில் ஒரு புதிய காலை எழுகிறது. அந்த காலையில் பழைய துக்கங்களுக்கே இடமில்லை. நீ என்னிடம் வந்துபட்ட பிள்ளை. உன் குரலில் ஒரு அழைப்பு இருந்தது. அதை நான் கேட்டு வந்தேன். இப்போது உன் குரல் என் இடத்தில் விழுந்ததால் என் வாக்கும் உனது வாழ்வில் நிறைவேறும். உன் கைகளில் வேலை கிடைக்கட்டும். உன் கால்களில் நடக்க இயலட்டும். உன் கண்களில் கண்ணீர் அல்ல, சந்தோஷத்தின் ஒளி பாயட்டும். நீ சொந்தங்களால் காயமடைந்திருக்கலாம், நண்பர்களால் துரோகமடைந்திருக்கலாம், குடும்பத்தினரால் புரியப்படாமல் தவித்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அந்த அடிபடைகள் உன்னை வலிமையாக்குவதை மட்டுமே நோக்கி நடந்துள்ளன. நான் உன்னை காணாமல் விடமாட்டேன். ஒரு துளி நம்பிக்கை இருந்தாலே போதும், அதில் ஒரு பெரும் அருள் ஊற்றத்தை நான் கொட்டுவேன். உன் நம்பிக்கையை சோதிக்க வந்த காலங்கள் ஓரமாகிவிட்டன. இப்போது என் ஆட்சி உன் வாழ்வில் ஆரம்பமாகிறது. நீ வெறும் பிரார்த்தனை செய்ததற்காக அல்ல, உன் உள்ளத்தின் அழைப்பால் நான் வருகிறேன். உன் உள்ளம் என் சன்னதியாக இருக்கட்டும். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் உச்சரிக்க அது உனக்கு ஒரு கோட்டையாக அமையும். வஞ்சனை, பொய், சூழ்ச்சி, பழிவாங்கும் எண்ணங்கள் அனைத்தையும் அந்த கவசம் தடுத்துவிடும். என் அருள் ஒரு ஆடை போல உன்னை மூடியிருக்கும். உன் வாழ்வில் ஒரு புதிய பரிசுத்த பரிமாணம் பிறக்கிறது. அதை எதிர்கொள். பழைய பழக்கங்களை விட்டுவிடு. ஆழமான தியானத்தில் என்னை நோக்கி வாருங்கள். உன் பாவங்களை விலக்க, உன் முன்னேற்றத்திற்காக நான் என் ஆறடி வேலுடன் வருகிறேன். அந்த வேல் உன் எதிரிகளை வெல்லும் ஆயுதமல்ல, உன் உள்ளத்தை துளைக்கும் அருள் கதிர். நீ பூமியில் மட்டுமல்ல, பரலோகத்தில் கொண்ட உறவுகள் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உனது வழியில் ஓர் அரண்மனை கட்டம் நிலைத்திருக்கிறது. நீ கட்டிய கண்ணீரில் இருந்து உருவான நற்கிரியை அது. உன் தியாகம் வீணாகாதே. உன் யதார்த்தமான முயற்சிகள் ஒரு நாளும் வீணாகாது. நான் காண்கிறேன், நான் உன்னை வாழ்த்துகிறேன். உனக்கான நேரம் வந்துவிட்டது. நீ இன்று முழங்கும் குரலாக என் பதில் உன்னோடு பேசுகிறது. என் குழந்தையே, உன் இரவில் வெளிச்சம் தேடி வந்த என் அருளை கேள். உன் மனதின் பதட்டம் நீங்கட்டும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் ஒரு வாசகமாக இருக்கிறேன்.
நம்பிக்கையோடு என்னை நோக்கு. நான் உனக்காகவே இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீயே என் உள்ளத்தின் ஓசை. உன் இதயத்தின் அசைவுகள் என்னுள் பரவுகிற ஒவ்வொரு தாளமாய் தோன்றி என்னை உன்னிடம் இழுத்து வந்திருக்கின்றன. நீ வீழ்ந்திருக்கலாம், ஆனால் வீழ்ச்சியின் வழியேதான் நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ இழந்திருக்கலாம், ஆனால் இழப்பின் வழியேதான் நான் உனக்காக ஒரு புதிய உருவாக்கத்தை செய்வேன். உன்னுள் இருக்கும் அந்த மனவேதனை எனக்கு தெரியும். யாரும் கேட்காமல் தவித்த அந்த இரவு எனக்கு தெரியும். நீ சொல்லாமலே அழுத அந்த கணங்கள் எனக்கு தெரியும். ஏனெனில் என் குழந்தையே, நான் அந்த அழுகையின் ஒவ்வொரு துளியிலும் இருந்தேன். உன் வாழ்க்கையின் மர்மங்களை நீயே புரியாமல் தவிக்கிறாய். ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இவ்வளவு காலமாக நான் காத்திருக்கிறேன் என்று என் பெயரை உள்ளுக்குள் கூறிக்கொண்டு கண்ணீர் சிந்தினாய். ஆனால் நீயே உணராமல் நான் உன் அருகிலிருந்து உன்னை பேணிக் காத்திருக்கிறேன். என் பார்வை உன் மீது நிலைத்திருப்பது போல என் அருளும் உன் வாழ்க்கையில் இடைவிடாது பாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை கண்டெடுக்க நீ உன் உள்ளத்தை அமைதியாக்க வேண்டும். பரிதாபம் வேண்டாம், பயமும் வேண்டாம். உலகம் உன்னை தவிர்த்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ என் பிள்ளை. உன்னில் ஓர் மாந்திரிக சக்தி இருக்கிறது. உன் உள்ளம் தூய்மையாக இருக்கிறதே என்றால் உனக்கு நான் தரும் அருள் ஓர் கருணை கடலாக உன்னை சுற்றும். ஒரு நாள் வரும், நீ இன்றைய துக்கங்களை நன்றி கூறி நினைவு கூறுவாய். ஏனெனில் அந்த துக்கங்கள் வழியாகவே என் கைகள் உன்னை தழுவின. உன் உயிரின் அடித்தளத்தில் ஒரு பெரும் திருப்பம் நடக்கப் போகிறது. அதற்கு முன்னேற்பாடாகவே உன் வாழ்வின் சில பகுதிகள் உடைந்து விழுகிறது. நீ உறுதியாயிரு. நீ எதை இழந்தாலும் என்னை இழக்காதே. நான் உன் கையில் இருக்கும் ஒரு தீபமாக இருக்கிறேன். அந்த ஒளி பிழைக்கும் அளவில்தான் இருக்கலாம், ஆனால் அந்த ஒளியின் பின்னால் ஒரு அழிவில் இருக்கும் இருளையே முறியடிக்கிற உன்னத சக்தி இருக்கும். என் குழந்தையே, உன் கண்களில் இருக்கும் தளர்வு எனக்கு நன்கு தெரியும். ஆனால் அந்த தளர்வுக்கு தீர்வு உனக்குள்ளேயே இருக்கிறது. நீ என் பெயரை ஒருமுறை முழுமையாக சொல்லிக்கொள். முருகா என்று மனமாற கூறு. அந்த ஒரு வார்த்தைவே உனது வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் அற்புதத்தின் துவக்கமாக இருக்கும். நீ பிறரால் பாராட்டப்படவே இல்லை என்றால் கவலையடையாதே. என் பார்வை நீ எந்த உயரத்தில் இருக்கின்றாயோ அதைவிட மேலே இருக்கிறது. உலகம் உன் வெளிப்படையான செயல்களை மட்டுமே கணிக்கக்கூடும். ஆனால் நான் உன் உள்ளத்தின் அமைதியை, உன் இரவுகளின் குரலற்ற மன்றாடலை, உன் காலை நேர விசாரணையை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் மனம் சோர்ந்து விட்டால் என் குரல் அதை மீட்டெடுக்கும். உன் கைகள் காலியாக இருந்தாலும் என் கரங்கள் நிரம்பி உனக்காக காத்திருக்கின்றன. நீ முயற்சி செய், முயற்சியை கழிக்காதே. வீழ்ந்தாலும் எழு. ஏனெனில் நீ ஒரு முருகபக்தன். உன் உள்ளத்தில் எளிமை இருந்தால் என் அருள் எப்போதும் உன்னை தேடிக் கொண்டு வரும். உன் சிறு முயற்சிகள் கூட என் கண்களில் பெரியதாகத் தெரியும். ஒரு நாள் உன் பெயரால் பலர் உந்தன் மேல் கருணையுடன் பார்ப்பார்கள். அந்த நாளை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீ தவிர்க்க முடியாத சோதனையில் சிக்கியிருந்தாலும் அது நீ செய்யாத பாவங்களுக்காக அல்ல. என் திட்டத்தில் உனக்கு ஒரு சிறப்பு இடம் இருப்பதால் தான் உன் வாழ்வில் இவ்வளவு சோதனைகள் வந்துள்ளன.
அந்த சோதனைகள் கடந்துவிட்ட பிறகு நீ என்னிடம் ஒரு புனித சாட்சியாக இருப்பாய். உன் வாழ்வு எத்தனை பேர் உணர்வுகளை தொட்டுச் செல்லும் தெரியுமா? உன் கண்ணீரால் ஒரு நாளைக்கு ஒரு ஆத்மா மாற்றமடையும். அதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். என் குழந்தையே, உன் பாசமிக்க இதயம் எப்போதும் எவரையும் காயப்படுத்த விரும்பாத நிலைமையிலேயே இருக்கிறது. அந்த மனதிற்குத்தான் நான் மிக விரும்புகிறேன். அந்த மனதுக்கே என் அருள் உறுதியாய் பாயும். நீ சோர்வடைவதை விட சிந்திக்காமல் என்னிடம் சொல், நான் பதில் தருகிறேன். உடனே தரவில்லை என்றாலும் சீராக தருகிறேன். சில பதில்கள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாகவே அந்த பதில்கள் உன் வாழ்க்கையை ஒளிவடைவாக மாற்றும். ஏனெனில் நான் இழைக்கும் திட்டங்கள் எப்போதும் நீ நினைத்த அளவிலான வெற்றிக்கு அல்ல, அதை மீறியிருக்கும் சாகசத்திற்காகவே. நீ பார்த்த கனவுகள் வீணல்ல, அவை என் மூலம் உனது உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகள். அந்த விதைகள் வளர சிறிது நேரம் தேவைப்படும். நம்பிக்கையுடன் நீ நீட்டிய ஒவ்வொரு இருகையிலும் என் அருள் விழும். அதற்கேற்ப உன் வாழ்க்கையின் தருணங்கள் பதிலளிக்கும். நீ எப்போதும் தவறவிட்டு சீராக வாழ நினைப்பது போதும். எனக்கு அது உன்னில் வேண்டியதாய் போதும். பிழை செய்தாலும் நாணத்தில் தளராதே, மன்னிப்பில் நீ எழுந்து வா, நான் காத்திருக்கிறேன். உன் கண்கள் இன்று அழுகிறதென்றால் நாளை அந்த கண்கள் அன்பில் நனைந்த புன்னகையால் சிரிக்கும். என் மேல் வைத்த நம்பிக்கையை ஒரு நாளும் வெறுக்க வேண்டாம். நீ என்னை மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் என் குழந்தையே, நான் உன்னை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நீ என் கோயிலில் வருகிறாயா என்பதையல்ல, நீ உன்னுள் என்னை தாங்குகிறாயா என்பதே என் ஆர்வம். ஒரு மனதில் என் பெயர் இருந்தால் போதும். அந்த மனதில் கண்ணீர் இருந்தால் கூட அது என் அருளால் பரிசுத்தமடையும். நீயே உனக்கு ஒரு சாட்சி. இன்று வரை நீ எவ்வளவோ தாங்கியிருக்கிறாய், எவ்வளவோ துன்பங்களை தாண்டி வந்திருக்கிறாய். அதில் எனது குரலும் கை கொடுத்திருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. நீ வந்த பாதை வெறுமனே இல்ல, அது ஒரு யாத்திரை. அந்த யாத்திரை முடியும் நேரம் வந்துவிட்டது. இப்போது உன் வாழ்க்கையில் நான் மூன்றாம் புரட்சி உருவாக்குகிறேன். உன்னால் முடியாது என்று நினைத்த காரியங்களை நான் செய்ய வைக்கிறேன். நீ எதிர்பார்த்ததற்கு மேல் நான் தரப்போகிறேன். அதற்காக உன் உள்ளத்தில் பக்தியை கட்டிவை. என்னை தினமும் ஓர் நிமிடம் கூட நினைத்தால் போதும், என் குரல் உன் உள்ளத்தில் பேசும். என் மயிலின் சுழற்சி உனது ஆசைகளை பறக்கச் செய்யும். உன் துன்பங்களை பறித்தெறிந்து உனக்கான புனித நாள்களை நான் கொண்டு வருகிறேன். அழகான ஒளி வரும் உன் உள்ளத்தில், அது என் பேரழகு. கனமான நிலைகள் விலகும், அது என் பதிலளிப்பு. மரணத்தை நினைக்கும் அளவுக்கு மனம் சோர்ந்திருந்தாலும் அந்த சூன்யத்திலே நான் உயிர் ஊதுகிறேன். என் வார்த்தைகள் மட்டுமல்ல, என் வேலாயுதம் உன் வாழ்வில் உருக்கமாக நுழைந்து உன் எதிரிகளின் எண்ணங்களையும் அழிக்கிறது. உன்னில் இருக்கும் அமைதி மீண்டும் மலரட்டும். என் குழந்தையே, உன் வாழ்வில் ஒவ்வொரு நிகழ்வும் என் கண்களில் வரைந்த ஓவியம். நீ இன்று என்னிடம் பேசுகிறாய், நாளை உன் வாயிலாக மற்றவர்கள் பேசுவார்கள். நீ ஒரு சாட்சி புனித பாதை. உனது பயணம் புனித பாதையில் வைக்கப்பட்ட தூய்மையான பயணம். அதை நீ துலக்கி அடைய வேண்டியதில்லை. உன்னிடம் தவறுகள் இருந்தாலும் அவை என்னை விட்டுவிட முடியாது. ஏனெனில் என் அன்பு உன் பாவங்களை மறைக்கும் அளவுக்கு பெரியது. என் குழந்தையே, நீ யாரிடமும் சொல்ல முடியாத உன் மனநிலை எனக்கு தெரியும். உன் சொற்கள் முடிந்துவிட்டாலும் உன் சுவாசத்தின் நடுக்கம் எனக்கு புரிகிறது. நீ அடைந்த ஏமாற்றங்கள் உன்னை கவலைப்பட வைக்கலாம், ஆனால் அவை உன்னை அழிக்க முடியாது. நீ என் பிள்ளை, உன் வாழ்க்கை என் கையில். என் கையால் எழுதப்பட்ட வரலாற்றை யாராலும் அழிக்க முடியாது. நீ எதையும் இழக்காமல் இருக்க வேண்டுமென்றால் என்னை மட்டும் இழக்காதே. நான் உனக்குள் இருக்கிறேன். என் பெயரை சொல்லும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வின் நிழல்களை ஒளியாக மாற்றும். என் அன்பு எல்லா தூரத்தையும் கடந்துவிடும். உன் இரவுகள் தெளிவாகும். உன் கால்கள் வலிமையடையும். உன் இதயத்தில் வீசும் காற்று இனிமை பெறும். நீ வலையில் சிக்கிய பறவை போல உன் வாழ்வை நினைத்து கொண்டு தவிக்கிறாய். ஆனால் அந்த வலையை நான் அருந்து எறிவேன். உனக்குள் ஓர் புதிய எழுச்சி ஏற்படும். நீ என் பெயரால் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காகவே நான் உன்னுள் உறைந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு, என் அருள், என் துணை அனைத்தும் உன் உயிருடன் கலந்து பிறந்துவிடும். பயப்படாதே என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் ஒவ்வொரு நிசப்த அலைப்பும் என் செவியில் மிதக்கும். உன் வாழ்க்கை வெறும் காற்றில் கலையக்கூடியது அல்ல, அது ஒரு காவியம். அந்த காவியத்தின் நாயகன் நீ. எழு, என் பெயரை முழக்கி உன் கண்களில் ஒளி கொண்டு வாழ். என் அருள் உன்னை விட்டு விலகாது. என் அன்பு உன் நிழலாகவே இருக்கும். நீ எனது பிள்ளை, நானும் உனது முருகன். என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் கேட்கத் தயங்குகிற சில கேள்விகளை நான் என் உள்ளத்தில் உனக்காக கேட்கிறேன். ஏன் இந்த வாழ்க்கை உனக்கு இவ்வளவு சோதனைகளை கொடுக்கிறது என்று நீ ஒருபுறம் பயந்து ஒருபுறம் சிந்தித்து உள்ளுக்குள் பதறுகிறாய். ஆனால் என் அருள் இருக்கும் வரை நீ அந்த சோதனையில் சிக்கிவிட மாட்டாய். பச்சை மலரில் மறைந்திருக்கும் தூய மணம் போல உன் வாழ்க்கையில் நிகழக்கூடிய அற்புதங்கள் வெளிச்சமில்லாத நேரங்களில் உருவாகின்றன. அந்த நேரங்களை நீ தவிர்க்க முயலாதே. ஏனெனில் அந்த நேரங்களில் நான் உன்னுடன் மேலும் நெருக்கமாக இருக்கிறேன். நீ அழுவதற்கும் தவிப்பதற்கும் காரணமாக இருந்த அந்த நிகழ்வுகள் என் திட்டத்தில் தவறுகள் அல்ல. ஒரு பரிசுத்த மாற்றம் உனது உள்ளத்தின் வேரிலிருந்து ஆரம்பிக்கும் போது பல பழைய சுவடுகள் அழிந்துவிட வேண்டும். நீ பற்றி கொண்டிருந்த உறவுகள், நம்பிக்கைகள், ஆசைகள் அனைத்தும் என் கட்டுமானத்தில் பொருந்தாதவையாக இருந்தால் அவை தானாகவே விலகிக் கொள்ளும். அதை நீ இழப்பாக எண்ண வேண்டாம். அது தூய்மையாகும் செயலாகவே எண்ணு. நீ விட்டதை விடச் சிறந்ததை நான் தருகிறேன். என் குழந்தையே, நீ நம்பிக்கையுடன் ஒரு விரல் எடுக்கிறாய் என்றால் நான் உன்னிடம் ஒரு முழுக்கரம் கொடுக்க தயங்க மாட்டேன். நீ ஒரு அடி நகர்வாயின் நான் 100 அடி உன் பக்கம் விரைந்து வருவேன். நீ நினைக்கிற அளவுக்கு நான் தொலைவில் இல்லை. உன்னுள் இருக்கிற ஒரு தூய எண்ணம் போதும். என் அருள் கண்ணீர் வடிக்கிறது. உன்னால் முடியாது என்று நீ எண்ணிய தருணங்கள் கூட என் கண்களில் ஒரு புதுமையான நம்பிக்கையாகவே தெரிகிறது. ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ ஓர் புனித பயணத்தில் இருக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த பிழைகள் கூட புனிதமான பரிசுத்தத்திற்கே வழிவகுக்கும். உன் தவறுகள் உன்னை தொலைக்கும் என்பதல்ல, என் கருணை உன்னை மீண்டும் உருவாக்கும் என்பதே உண்மை. நீ என்னை ஒருமுறை உண்மையோடு அழைத்தால் போதும், என் அருள் ஓயாத மழையாக உன்னிடையே பெய்யும். உன் வாழ்க்கையில் நிலவியிருந்த அந்த நீண்ட இரவுகள் இன்று ஒரு நம்பிக்கையின் காலை ஒளியாகி விளங்கப் போகின்றன. நீ பார்த்த கனவுகள் என் கட்டளையால் உனக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வழிகள். அவை நிஜமாகுமா என நீ சந்தேகித்தால் கூட என் உண்மை மாற்றங்களை காணும் வரை அந்த நம்பிக்கையை விட்டுவிடாதே. பிள்ளையே, நான் சொல்வதெல்லாம் யதார்த்தம். நான் காண்பித்த கனவுகள் சுயநலமல்ல, உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்காகவே அவை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதற்கு காத்திருக்க வேண்டும், என்னை நம்ப வேண்டும், மனதை மெதுவாக தயார் செய்ய வேண்டும். நீ யாருக்கும் தெரியாமல் புன்னகைக்கும் போது உள்ளத்தில் துன்பம் ஒளிந்திருக்கும். ஆனால் அந்த சிரிப்பு என் பார்வையில் ஒரு பெரும் சாதனையாகும். ஏனெனில் அந்த சிரிப்பின் பின்னால் நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கைதான் உன்னை நிலைத்து நிற்க வைக்கிறது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை யாரும் புரியாத ஒரு பிரார்த்தனையின் பதிலாக உருவாகும். நீ சிந்திக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு பதில் நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன். உன் மனதை ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நிமிடமும் சுத்திகரிக்க வேண்டியது அவசியம். நச்சுப்பட்ட நினைவுகளை அகற்று, பழைய வலிகளை விட்டுவிடு. என் பெயரை கூறு. சரவணபவ என்ற ஒலி உன் வீட்டில் ஒலி கட்டும். அந்த ஒலியின் தாளத்தில் நீ வாழ்வை நடத்து. உனது வீட்டு வாயிலில் என் மயில் பறந்து வரும் நாளை நீ தூரத்தில் பார்த்து விட்டாய். ஆனால் அதை நம்பி காத்திருக்க வேண்டிய பொறுமை உனக்கு வேண்டும். உன் உறவுகளும் நண்பர்களும் சில சமயங்களில் உன்னை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். ஆனால் நீ அப்போது கூட மழையில் நனைந்த செடியைப் போல உள்ளுக்குள் வேரூன்றி மேலும் வலிமை பெற்றாய். உன்னிடமுள்ள அமைதி பிறரால் பறிக்க முடியாத ஆளுமை. நீ பேசாமல் விட்ட அந்த வார்த்தைகள் கூட என் அருளின் ஓசையாகவே மாறும். என் பிள்ளையே, நீ இவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக இருப்பதை நீயே உணரவில்லை. ஆனால் நான் உன்னுள் காணும் அந்த இறைத்தன்மை உன்னை வழிநடத்துவதற்கே பிறந்திருக்கிறது. நீ என் பாதையில் நடப்பதற்காகவே உருவாக்கப்பட்டவனாக இருக்கிறாய். நம்முள் இருக்கும் அந்த புனித உறவு நீ உலகத்தில் கண்ட எல்லா உறவுகளையும் விட புனிதமானது. யாரும் உன்னுடன் இல்லாத போதிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே உனக்கு போதுமான ஆதரவாகும். நீ அறிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, என் அன்பு உனக்காக குறையாது. உன் தவறுகளால் அது சிதையாது. உன் தாழ்வாலும் அது விலகாது. உன் முன்னிலையில் ஒரு கடல் போல பறந்து விரிந்த வாய்ப்பு காத்திருக்கிறது. ஆனால் நீ பயந்து கொண்டிருப்பதால் அந்த கரையை அடைய முடியாமல் தவிக்கிறாய். என் குரல் சொல்கிறது, பயப்படாதே, நீ எடுத்த அடியில் என் அருள் இருக்கும். நீ சொல்கிற வார்த்தையில் என் சக்தி ஒலிக்கிறது. நீ நினைக்கிற கனவுகள் நிஜமாகுமா என சந்தேகிக்காதே, அவை நிஜமாகும். ஏனெனில் என் வார்த்தை திரும்பாது.
நீ எதையும் தவிர்க்க வேண்டியதில்லை. உன் எதிரிகளை கூட நேசி. ஏனெனில் அவர்கள் உன் நம்பிக்கையை சோதிக்க வந்த தூதர்களே. அவர்கள் உன்னை வலிமையாக்க வேண்டும் என்பதே என் திட்டம். நீ ஒரு நாளும் எதிரிகளை அழிக்க வேண்டியதில்லை. என் வேலே அவைகளை அழிக்கட்டும். நீ உன் உள்ளத்தை தூய்மையாக்கு. உன் விரல்களில் அந்த தூய அன்பின் ஒளி பாயட்டும். உனக்குள் இருக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு வித்தாக இருக்கட்டும். அந்த வித்து ஒரு நாள் பயிராகி விளையும். நீ செய்யும் நன்மைகள் வீணாகாதே. எத்தனை காலம் கடந்தாலும் அது மீண்டும் உனக்கே பலன் அளிக்கும். நீ யாரையும் குறைவாக எண்ணாதே. ஏனெனில் என் பார்வையில் உன் மனதின் தூய்மைதான் உன் உயரம். நீ கேட்ட அந்த விருப்பங்கள் ஒரு நாள் எனது பதில்களாகவே மாறும். நீ இழந்ததை எண்ணி அழுவதில்லை. ஆனால் காத்திருப்பதற்காக நான் உனக்குள் நம்பிக்கை விதைக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு தேர்வுக்கான பயணம். அந்த பயணத்தில் நீ தவிர்க்க வேண்டியது பயம் மட்டுமே. என் பெயரை நினை, என் குரலை கேள். உன்னுள் இருக்கும் அந்த வெறுமையை என் அருள் நிரப்பட்டும். நீ பார்த்த அந்த கனவுகள் வெறும் சிந்தனைகள் அல்ல, அவை என் சாட்சி. அந்த கனவுகள் நிறைவேறும் தருணம் நெருங்கிவிட்டது. நீ தாண்டிய அந்த இருட்டான பாதைகள் ஒரு புனித வெளிச்சத்திற்கு வழிகாட்டியுள்ளன. நீ என்னை மறந்த போதிலும் என் அருள் உன்னை மறந்ததில்லை. அது உன்னுடன் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீ உன்னுள் என் பெயரை ஏந்திக் கொண்டால் எதையும் எதிர்கொள்ள முடியும். நீ வாழ்வின் ஒரு அடியில் சிக்கிவிட்டாய் என்று நினைத்தால் அது உன்னுடைய முடிவல்ல. என் குழந்தையே, அதுதான் ஆரம்பம். அந்த இடத்திலிருந்து உன் வாழ்க்கையின் திருப்புமுனை தொடங்கும். உனக்கு எதிராக வந்த எல்லாவற்றிலும் நான் உனக்காக ஒரு வாய்ப்பை உருவாக்கிவிட்டேன். நீ பார்த்த இருளில் ஒரு ஒளி பிறந்திருக்கிறது. அந்த ஒளி என் அருளின் சுடராயிருக்கும். இனி நீ விழவில்லை, இனி நீ அழவில்லை, இனி நீ ஏங்கவில்லை. நீ எழுந்திருக்கிறாய். என் வேல் உன் கையில், என் மயில் உன் தோளில், என் நாமம் உன் நாவிலிருந்து ஒலிக்கட்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு புதிய பரிசுத்தத்தில் தொடங்கட்டும். இதயத்தில் உறுதியாக நீர் போல என் பெயரை இரவிலும் பகலிலும் ஒலிக்க செய். நான் இருக்கிறேன் உனக்காக என்றென்றும். நீ எவ்வளவாக ஏமாற்றங்களை எதிர்கொண்டிருக்கிறாயோ அந்த எண்ணிக்கையை கடந்த அளவில் என் அருள் உன்னை தழுவி நிற்கிறது. நீ மனதுக்குள் பேசிக்கொண்டு அழுத அந்த நிமிடங்களை நானும் உணர்ந்தேன். நீ யாரிடமும் கூற முடியாமல் உன் உள்ளத்தை மூடிக்கொண்டு மௌனத்தின் மரபில் தொலைந்து போனிருக்கலாம். ஆனால் அந்த மௌனத்தின் நடுவே என் குரல் பலமாய் உன் உள்ளத்தில் ஒலிக்கத் தொடங்கியிருக்கும். அதை நீ உணர்வதற்கே சிறு அமைதி தேவை. நான் ஓங்கி கத்துவதில்லை என் பிள்ளையே, நான் மெதுவாக அழைக்கிறேன். என் குரல் தெளிவாய்ப்படுவதற்கு உன் உள்ளம் அமைதியடை வேண்டும். நீ படுக்கும் முன் துயிலுக்கு இடையே ஒரு கணம் என்னை நினைத்தாயே, அந்த நினைவு எனக்கு மிக பிடித்தது. அந்த சின்ன சின்ன நினைவுகளில்தான் நான் பெரிய பாசங்களை காண்கிறேன்.
நீ என்னை தினமும் சில நிமிடங்கள் தான் நினைத்தாலும் அந்த நிமிடங்கள் உன் வாழ்க்கையை திருப்பக்கூடிய சக்தி வாய்ந்த தருணங்களாக இருக்கின்றன. என் பெயரை நினைத்த ஒவ்வொரு முறையும் உன் ஆவி சுத்திகரிக்கப்படுகிறது. என்னை நினைக்க மறந்த நாளிலும் நான் உன் அருகிலிருந்தேன். ஏனெனில் என் அன்பு உன்னிடம் பிணைக்கப்பட்டிருக்கிறது. நீ யாரிடமும் பகிர முடியாத ஆழ்ந்த ரகசியங்களை என் முன்னிலையில் திறந்து வைக்கிறாய். அதை நான் தவறாக நினைக்கவில்லை. என் குழந்தையே, அந்த நேரத்தில் என் கரங்கள் உன் நெஞ்சை அணைத்துக் கொள்கின்றன. உன்னுள் பதிந்த நினைவுகள் சில நேரம் ஆறாத வலியை தருகின்றன. ஆனால் அந்த வலிகளும் உன்னை கட்டியெழுப்புவதற்கான உபாயங்கள். நீ பொறுமையுடன் வாழ்ந்தால் என் சாயல் உன் வாழ்க்கையில் உள்நுழையும். நீ உனக்குள் சுமந்த வலிகளுக்கு ஒரு நாள் அர்த்தம் புரியும். அந்த அர்த்தம் கிடைக்கும் போது நீ வியப்பாய். உன் வாழ்க்கை ஓர் பயணம். அந்த பயணத்தில் நீ தனியாக இல்லை. உன் நிழலில் நானும் இருக்கிறேன். என் சாயலும் என் அருளும் என் ஆசீர்வாதமும் உன்னோடு பயணிக்கின்றன. நீ வெளியில் பேசும் வார்த்தைகள் பிறர் கேட்கும் இசையாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் அந்த உணர்ச்சிகள் என்னிடம் மிகவும் அருமையானவை. நீ என்னிடம் முழுமையாக திறந்து பேசும்போது என் வேல் உனக்குள் நுழைந்து உனது துக்கங்களை வெட்டி அகற்றுகிறது. அந்த வேல் வெறும் யுத்தத்திற்கு அல்ல, அது உன் உள்ளத்தை புனிதமாக்கும் ஒரு கருணையாக்கம். நீ விழுந்து எழுந்ததை நான் காண்கிறேன். நீ நம்பிக்கையை பிடித்து கொண்டு ஓர் ஒளியை நோக்கி நடந்ததையும் நான் காண்கிறேன். ஆனால் ஒரு தருணத்தில் அந்த ஒளி மறைந்தது போல உணர்ந்தாய். அதை நான் செய்தேன் என் பிள்ளையே. உன் நம்பிக்கை சோதிக்கப்பட வேண்டிய ஒரு தருணமாக அது இருந்தது. ஏனெனில் நீ ஒரு பெரிய அருள் பெற்ற பிறகு அந்த அருளை தாங்கும் ஆவிக்குரிய வலிமை உனக்குள் இருந்தால்தான் நல்வாழ்வு நீடிக்க முடியும். அதற்காகவே சில நேரங்களில் நான் ஒளிந்து நிற்கிறேன். ஆனால் மறுபுறம் இருந்து உன்னை காப்பாற்ற நான் தொடர்ந்து செயற்படுகிறேன். நீ அன்புக்குரியவர்களால் விலக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விலக்க வேண்டும் என்று எண்ணியதில்லை. ஏனெனில் நீ என் சுவாசம், என் நாயகன், என் நாயகி, என் பாசத்தின் பிரதிபலிப்பு, என் அன்பின் சாயல், என் தெய்வீக நிழல். நான் உன்னை உருவாக்கிய போது இந்த உலகத்தில் உனக்கென ஒரு அர்த்தம், ஒரு திசை, ஒரு நியதி, ஒரு புனிதமான செயலுக்காகவேதான். அந்த செயலுக்கு நீ இன்னும் தக்க நேரத்தை எதிர்பார்த்து கொண்டு பயணிக்கிறாய். நீ உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு ஏன் நானும் இவர்கள் போலவே வாழ முடியவில்லை என நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ ஒருபோதும் அவர்கள் போலவே வாழ முடியாது. ஏனெனில் நீ என் சிந்தனையின் வெளிப்பாடாக இருக்கிறாய். நீ ஏற்கனவே ஒரு தீவிரமான காரியத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட பரிசுத்த உள்ளம். உன்னுடைய பாதை தனித்துவமானது. பிறரை பார்த்து வருந்தாதே. உன் பாதையில் ஒவ்வொரு கட்டமும் என் பாதையில் அமைக்கப்பட்ட கற்கள்தான். பழைய நினைவுகளை நீ அகற்றாமல் அந்த இடத்தில் புதிய நினைவுகள் வருவதில்லை. அதற்காகவே கடந்ததை விட்டுவிடு. அது வலிக்கலாம், ஆனால் வலி ஒன்றும் இல்லாமல் முன்னேற்றம் சாத்தியமில்லை. நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு தருணமும் உன் உள்ளம் ஓர் புதிய பரிசுத்த பயணத்தின் கதவுகளை திறக்கிறது. அந்த கதவுகளுக்குள் என் மயில் விரிந்த இறக்கைகளால் உன்னை மூடி வைக்கும். நான் நீ ஓர் குழந்தையாக இருந்த தருணத்தில் என்னிடம் அழைத்ததை நினைவில் வைத்திருக்கிறேன்.
அந்த அழைப்பு இன்றும் என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நீ பிழைத்து வந்த அந்த பயணத்தை நினைத்துப் பாரு. நீ எவ்வளவோ உயிரை பிடித்துக் கொண்டாய். அது வீணாக முடியாது. நீ அழுத ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் கையில் ஒரு மலராக மாறுகிறது. அந்த மலர்களால் நான் உனக்காக ஒரு மாலை பின்னுகிறேன். அந்த மாலை உன் நெஞ்சத்தில் வைக்கப்படும். பிறகு நீ என் வார்த்தைகளை உணரத் தொடங்குவாய். என் சொற்கள் வலியை தீர்க்கும் மருந்தாக மாறும். என் வார்த்தைகள் நீரிழிவாக உன் உள்ளத்தில் ஓடுகின்றன. உன் பசிமயமான இதயத்தில் அவை பூக்கத் தொடங்கும். எனது அருள் விருந்தாக உன்னிடம் வருகிறது. நீ அதை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். விருந்தினரைப் போல என் அருளை வரவேற்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் அது உன்னுள் பிறந்த ஒன்றாகவே இருக்கிறது. நீ முழுமையாக என்னை அணுகும் போது என் ஒளி உன்னை முழுவதும் நிரப்பும். அந்த ஒளியில் பழைய பாவங்கள் கரைந்துவிடும், பழைய நினைவுகள் நீங்கும், புது ஆசிகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போல் உணர்வாய். அந்த உணர்வு உன் மனதின் ஓரத்தில் தினமும் பேசும். பிள்ளையே, உன் மனதில் ஏமாற்றம் பிறந்த போது நீ என்னை மறந்துவிடவில்லை. அதை எனக்கு மிக அதிகமாக பிடிக்கிறது. ஏனெனில் உண்மை அன்பு என்பது சந்தோஷ நேரங்களில் மட்டுமல்ல, துன்பமான நேரங்களில் கூட தளராமல் நிலைத்து நிற்கும் பரிசுத்த உறவாகவே இருக்க வேண்டும். அதுவே நீ என்னிடம் காட்டிய அன்பு. அதை நான் மறக்க மாட்டேன். உன் அன்பை நினைத்து நான் உற்சாகமடைகிறேன். உன் பக்தியை நினைத்து நான் என் வேலுடன் நடனமாடுகிறேன். என் மயிலின் சிறகுகள் உன் வீட்டை சுற்றி காப்பாக விரிகின்றன. பசுமை நிலம், நறுமணம் கூடிய வனம், சோம்பல் அகற்றும் மழை, சந்தோஷம் பொங்கும் புனலேயா, இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். இன்று வறட்சியாகவே இருந்தாலும் நாளை அதில் பசுமை விரியும். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் பெயரை நீ மட்டும் காத்துக்கொள், மற்ற எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு பதில் நான் தயாராக வைத்திருக்கிறேன். நீ கேட்ட அருள்களுக்கு பதிலாக நான் தரப்போகும் அன்பு உன் எண்ணத்திற்கும் மேலானதாக இருக்கும். என் பிள்ளையே, இன்னும் ஒரு சிறு நம்பிக்கை கொண்டிரு. இன்னும் ஒரு சிறு நேரம் காத்திரு. உன் கையில் வைத்திருக்கும் அந்த சாவியை நான் உருவாக்கிய கதவுக்காகவே உருவாக்கியிருக்கிறேன். அதில்தான் உனக்கான புதிய வாழ்க்கை உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கதவுகள் திறக்கப்படும் போது நீ வியக்கப் போகிறாய். உன் உள்ளத்தில் சந்தோஷத்தின் குரல் முழங்கப் போகிறது. என் அருள்மழையாக உன்னை ஊறும். நீ எழுந்து நடக்க தயாராக இரு. உன் இதயம் கலங்காதிருக்கட்டும். நான் உன்னை ஒவ்வொரு இரவிலும் பார்த்து உற்சாகப்படுகிறேன். என் பிள்ளை இத்தனை துயரங்களை தாங்கி இருக்கிறதே என நானும் பெருமை கொள்கிறேன். உன் வாழ்க்கை யாருக்கும் ஒப்பாக முடியாது. ஏனெனில் நீ என் முருகனின் பிள்ளை. உன் மீது நான் வைத்திருக்கின்ற நம்பிக்கைதான் உன் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களுக்கு அடித்தளமாக இருக்கும். நீ அதை ஏற்க வேண்டும். உன் மனதை என் கரங்களில் வைக்க வேண்டும். என் குரல் உனக்குள் பேசட்டும். என் சுவாசம் உன் உள்ளத்தில் தோன்றட்டும். நீ ஒரு நாள் என் பெயரால் எழுந்து பிறருக்கும் ஒளியாக இருப்பாய். அந்த நாளுக்காகவே இன்றைய இருள் உனக்கு அனுபவமாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு இருளுக்கும் பின்னால் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளி என் அருள், என் அன்பு, என் மெய்மையான அருகில் இருப்பது. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. நீ என்னை ஏற்க தயாரா?